நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் கிருஷ்ணவேணி. வெள்ளூர் முட்டாசி அட்டவணை அனுமன் பள்ளி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தனபாக்கியம், இவரது கணவர் கிருஷ்ணமூர்த்தி காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகியாக உள்ளார். இவர்கள் முகாசி அனுமன் பள்ளியில் குடியிருந்து வருகின்றனர். இந்த நிலையில் இவர்களின் இரண்டாவது மகன் சந்தோஷ் நேற்று இரவு மதுபோதையில் வந்து தாயுடன் தகராறு செய்ததாக தெரிகிறது. சண்டை முற்றியதில் ஆவேசமடைந்த சந்தோஷ் கத்தியால் குத்தி தனபாக்கியத்தை கொலை செய்துள்ளார். அதன் பின் அங்கிருந்து தப்பி ஓடி தலைமறைவாகியுள்ளார். இது குறித்து தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த வெள்ளோடு போலீசார் தனபாக்கியத்தின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தலைமறைவான உள்ள சந்தோஷை போலீசார் வலைவீசி தேடி வந்தனர். முன்னாள் ஊராட்சி மன்ற பெண் தலைவர் மகனால் கொலை செய்யப்பட்ட இந்த சம்பவம் ஈரோட்டில் பரபரப்பாக பேசப்பட்டது.
ஈரோடு அரச்சலூரில் பள்ளியில் தாயை கத்தியால் குத்தி கொலை செய்த மகன் தலைமறைவாகியுள்ளார். இதுகுறித்து காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறது. இதுகுறித்த விவரங்களை வழங்கியதற்கு நன்றி. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். இணைந்திருங்கள் News7.